So hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இன்றைக்கி எந்தெந்த ஸ்டாக்ஸில் வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நம்ம சேனலில் வந்து ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலாக என்னென்ன ரீசனுக்காக மூவ்மெண்ட் ஆச்சு அப்படிங்கிறதையும், டெக்னிக்கலாக என்னென்ன ரீசனுக்காக மூவ்மெண்ட் ஆச்சு அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் டெய்லியுமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு அப்டேட்டில் வந்துட்டு இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி dividend எக்ஸ்டேட் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்குக்கு ஐநூற்றி பன்னெண்டு ரூபா வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் இதோட எக்ஸ்டேட்டு. ஸோ இதுக்கு மேலே வந்து யாராவது இந்த ஸ்டாக்கை வந்து வாங்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து dividend கிடையாது. இன்றைக்கி டேட்டுக்கு உள்ள யாராவது வாங்கி இதுக்கு முன்னாடியே வாங்கி யாராவது ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே வந்து dividend வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ ஐநூற்றி பன்னெண்டு ரூபா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாக்கோட ப்ரைஸை பார்த்தோம்னா அந்த ஸ்டாக்கோட ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா இருக்குது. ஸோ இது ரொம்பவே ஹை ப்ரைஸு. ஸோ இந்த அளவுக்குலாம் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ அதை விட்டால் மேஜரான கம்பெனின்னு பார்த்தா இன்றைக்கி மேஜரான கம்பெனிஸ் எதுவுமே dividend கிடையாது. எல்லாமே ஒரு சில ஸ்மால் கேப் கம்பெனிஸ் தான் எல்லாமே வந்து dividend வந்து எக்ஸ்டேட்டாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஃப்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிஆர் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபா ஒரு ஸ்டாக்குக்கு வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பஞ்சாப் அண்ட் சிண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன் பைசா வந்து dividend announce பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அல்பமிக் ஃபார்மான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா லெவன் ருபீஸ் வந்து ஒரு ஸ்டாக்குக்கு வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இன்டிகிரேட் இன்ஃப்ரான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி தான். இது வந்து தனித்தனியாக அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மொத்தமாக இந்த எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணால் நாலு ரூபா வந்து வருது. ஒரு ஸ்டாக்குக்கு நாலு ரூபா வந்து இந்த கம்பெனி வந்து dividend வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஸ்மால் கேப் கம்பெனி. இந்த இன்டிகிரேட் இன்ஃப்ரா வந்து என்எஸ்சியில் வந்து லிஸ்ட் ஆகலை, பிஎஸ்சியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ என்எஸ்சியில் வந்து இந்த கம்பெனி வந்து கிடையாது. ஸோ மேஜராக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனியில் ஒரே ஒரு கம்பெனி இந்த போஸுங்கிற கம்பெனி மட்டும்தான் வந்து மேஜர் கம்பெனியாக இன்றைக்கி பார்க்கலாம் டிவிடெண்ட்டில். ஸோ வேறு எதுவும் dividend வந்து கிடையாது. ஸோ அவ்வளோதான் கைஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி Stock market updated news எல்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும். Thank you.